நம்பிக்கையின் விளைவு. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்பிக்கையின் விளைவு. கடவுள் மீது நான் நம்பிக்கை கொள்கிறபடினாலே என்ன விளைவு ஏற்படுகிறது? தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பு சாதகமான தீர்ப்பாய் மாறுகிறது. அந்த சாதகமான தீர்ப்பு முடிவில்லா வாழ்வை கொடுக்கிறது. அந்த முடிவில்லா வாழ்வு முடிவில்லா மகிமையை கொடுக்கிறது. அந்த முடிவில்லா மகிமை ஆணுடைய இல்லத்தில் நம்மை குடியிருக்க செய்கிறது. ஆண்டவரோடு என்றென்று நித்திய காலத்துக்கு வாழும்படியாக, ஆண்டவரே ஆலயமாக, ஆண்டவரே ஒளியாக இருக்கக்கூடிய உன்னதமான காட்சியை பெற வழி செய்கிறது. நம்பிக்கையின் விளைவு. கடவுள் மீது நான் கொள்ளுகிற நம்பிக்கையின் விளைவு. எல்லாவற்றுக்கும் மேலாக பிரியமானவர்களே, நம்முடைய பெயரெல்லாம் மல்கியா 3:16 பிரகாரம் நம்முடைய பெயரெல்லாம் நினைவு நூலில் எழுதப்படுகிறது. திருவெளிப்பாடு 20:12 வாசிப்பதில் நம்முடைய பெயரெல்லாம் நாம் பரலோகத்துக்கு சொந்தமாகிறபடினாலே நம்முடைய பெயரெல்லாம் வாழ்வு நூலில் எழுதப்படுகிறது. யாருக்கு? நம்பிக்கை கொண்டவர்களுக்கு. நம்பிக்கையின் விளைவு, நம்பிக்கையுடைய பரிசு, நம்பிக்கையுடைய சன்மானம் இது. இவற்றை பெற்றுக்கொள்வோம். நம்பிக்கை உடையவர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.